இல்லை, இலக்கியங்களே நீங்கள் இப்போ சொல்லும்போது இந்த ஊருக்கு பேரே சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற இலக்கியங்களில் குறிப்பிடப்படுறது.
ம். ஆமாம், குலசேகரன் சதுர்வேதி மங்கலங்கிற கல்வெட்டு இந்த பகுதியில் வந்து ஆய்வு செய்து அதை அறிஞர்களால் சிவனுக்கான வாழ்வியல வந்து நாறும்பூ நாதர்லேருந்து எடுத்து இது வந்து தென் திருப்பதி, தென் திருப்பதி அது கைலாயம் சொல்லப்படுகிறது.
ம் ம் ம்
இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்,
இது வந்து கோதாண்டா பரமேஸ்வரர், ராகுத்தலம், ராகுத்தலம்.
கோதாண்ட பரமேஸ்வரர். ம்
இது வந்து நெல்லையப்பர் கோவில்.
ம்
இந்த நெல்லையப்பர் நெல்லுக்கு வேலிப்பட்டது பூரா பார்த்துட்டீங்கன்னா நெல் நாகரிகம் அப்படியே திருநெல்வேலிங்கிறது மருத நிலத்து மக்களுடைய வாழ்வியலாக இங்கே வந்து சொல்லப்படுகிறது. எல்லாமே இந்த மருத நிலத்தினுடைய வாழ்வியலும் வைணவும் சைவமும் இன்றும் வரலாற்று எச்சமாக இருக்கிறது. இந்த குன்னத்தூர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடமாக.
இல்லை, இந்த இன்னைக்கு தான் நம்ம வாட்டர் மேனேஜ்மெண்ட்டும் அவன் அன்னைக்கே வந்து இதை கூட வந்து அவங்க யோசித்து அதை பண்ணியிருக்காங்க.
இல்லை, நீர் மேலாண்மையில் வந்து முன்னோர்களுடைய வாழ்வியலும் வரலாறும் வந்து அந்த மருதநில வாழ்வியலோட வாழ்வியலும் முழுக்க முழுக்க இலக்கியங்களே வந்து இந்த நீர் மேலாண்மை சொல்லப்படுகிறது. அதாவது கருத இருக்கிற அருவாள் கூட வந்து இரண்டாம் பிறை, மூன்றாம் பிறை, நான்காம் பிறை என்று கருத இருக்கிற அருவாள் கூட இருக்கு.
இந்த அருவாளுக்கு பேர்
இரண்டாம் பிறை, மூன்றாம் பிறை, நான்காம் பிறை. அது மாதிரி குளம் பிறை வடிவம் வந்தேன்.
இந்த கதிர் அருவாள் கூட அந்த பிறை வடிவில் தான் இருக்கு.
அது மாதிரி குளங்களும் வெட்டப்பட்டதும் வந்து இந்த பிறை வடிவத்தின் அடிப்படையில் தான் வந்து குளங்கள்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
இப்போ நாம் வந்து தொடர்ச்சியாக வந்து பாண்டியராஜா கோயிலும் தேவேந்திரகுல வேளாளர்களின் வழிபாடும் அப்படின்ற தலைப்பில் தொடர்ச்சியாக நம்ம வந்து பாண்டியராஜா கோயில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த கோயிலுக்கு இந்த தேவேந்திரகுல வேளாளர்களுடைய வழிபாடு எந்த அளவுக்கு வந்து மிக நெருக்கமாக இருக்குது அப்படின்றத நம்ம வரலாற்று காணொலியாக தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம்.
ம்
அப்படி பார்த்துட்டு வர்றதில் நேற்று வந்து பாண்டியராஜா கோயிலில் மிக முக்கியமாக அந்த சிவராத்திரி விழாவை நம்ம காட்சிப்படுத்தணும். இன்றைக்கி அந்த ஊருக்கு மிக முக்கியமாக அந்த மேலக்குன்னத்தூர்னு சொல்லப்படுகிற அந்த ஊர் பெயர் காரணத்துக்கே இந்த மலை தான் காரணம். இந்த மலையை வச்சு தான் அந்த ஊரே வந்து குன்னத்தூர், மேலக்குன்னத்தூர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மலையில் நம்ம வந்து அரண்மனை இருப்பதாக கேள்விப்பட்டு வந்தோம். இங்கே வந்து மிக ஒரு வரலாற்று தடயங்கள் இருக்கிறதாக இந்த உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க.
ம்
தடயங்கள் ஊடாக இந்த மக்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது, இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் சுற்றி வசிக்கக்கூடிய இந்த மேல குன்றத்தூர் மக்களுக்கும் இந்த குன்றுக்கும் என்ன தொடர்பு, இங்கே இருக்கிற இந்த மக்களுடைய தொடர்பு எதை நோக்கி பயணிக்கிறது, எதை நமக்கு உணர்த்துது அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்.
ம் ம் ம். இப்போ உலகத்தில் தொன்மையான இலக்கியம் தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியர் வந்து பார்த்தீங்கன்னா மருத நிலத்தை புலன் என்று சொல்லப்படுகிறார். அந்த புலன் என்ற சொல்லாடல், அந்த புலன் என்றால் மருத நிலத்தில் சொல்லுது. அது பிற்கால இலக்கியங்களில் பள்ளி இலக்கியங்களிலும் புலன் என்ற சொல்லாடல் வந்து அது இனமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மருத நில மக்களாகிய Pallar, களமர், Mallar, மருதத்தாருங்களை வந்து புலன் என்றால் அந்த நிலத்தினுடைய, அதனால் வந்து புலன் என்ற சொல் வந்து சொல்லும் வந்து மருதநில மக்களுடைய வாழ்வியல் இருக்குது. அது அந்த இலக்கியங்கள் பிற்காலத்தில் ஒரு சமூகத்தினுடைய வாழ்வியல் என்பது இலக்கியங்களாக சொல்லப்பட்டது ஒரே சமூகம் தான், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான். அப்போ அந்த பிற்கால இலக்கியங்களில் பள்ளு இலக்கியம் அதில் வந்து முக்குடர் என்ற தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம், முக்குடர் இருந்தா இருக்கு வருங்க.
முக்கூடல் பல்லுன்னு இருக்கு.
இந்த பகுதி வந்து முக்குடர் பள்ளு, இங்கதான் வந்து பள்ளு இலக்கியம்.
ம் ம் ம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீரின் வகை எத்தனை, நிலத்தினுடைய வகை எத்தனை, நெல்லின் வகை என்ன, காளையனுடைய வகை என்ன.
ம்
அப்போ வானவியல் சாஸ்திரம் நாளும் கோளும் உழவனுக்கு வந்து வாழ்வியலாக கொண்ட அந்த முக்குடர் பள்ளு என்பது அறிவியல் கோட்பாடு.
அறிவியல் கோட்பாடை வந்து வந்து
முக்குடர் பல்லுங்கிறது சாதாரணம் இல்லை, அது அறிவியல் கோட்பாடு.
ம் ம்
அந்த அறிவியல் கோட்பாடு உருவான நடந்து முக்குடர் பல்லுதே.
ம் இங்கேருந்து தான் அந்த பல்லு இலக்கியம் ஏற்றப்பட்டதை சொல்கிறேன்.
அதற்கு பிறகு 400க்கும் மேற்பட்ட பள்ளு இலக்கியங்கள் வந்து ஏர்மங்கலம், போர்மங்கலம், வாழ்மங்கலம் என்ற அந்த வாழ்வியலை வந்து பள்ளு இலக்கியங்கள் எங்க உருவானது அப்படின்னா அது வந்து இவங்களை வந்து சிறுமைப்படுத்துவதற்கு ஒரு பக்கம் எழுதப்பட்டாலும்,
ம். இல்லை, இலக்கியங்களே நீங்கள் இப்போ சொல்லும்போது இந்த ஊருக்கு பேரே சதுர்வேதி மங்கலம் அப்படின்ற இலக்கியங்களில் குறிப்பிடப்படுறது.
ஆமா, குலசேகரன் சதுர்வேதி மங்கலங்கிற கல்வெட்டு இந்த பகுதியில் வந்து ஆய்வு செய்து அதை அறிஞர்களால் வந்து குணா அவர்களுடைய அறிஞர் கூட பழமையான
ம் ம். இது பழமையான பேர் கூட வந்து குலசேகர பாண்டியன் எல்லைக்கு உட்பட்டதுனால வந்து இது சதுர்வேதி மங்கலம் அப்படின்றத கல்வெட்டுல பதிவாயிருக்கு. ம்
கண்டிப்பா அந்த சதுர்வேதி மங்கலம் பார்த்துட்டீங்கன்னா அது எதனால வந்து முக்குடர் பள்ளம் அந்த இடத்துல வந்து பதிவு பண்றோம்னா மருத நிலத்தினுடைய வேர் இது பூரா பாருங்க.
ம் ம்
அந்த பொதிகை அகத்தியர் மலையிலேருந்து பொதிகை மலையிலேருந்து அந்த அப்படியே தாமிரபரணி ஆறு வந்து அப்படியே சுழன்று இந்த பகுதியில் திருவிடை மருதூர், அது ஒரு சிவன் கோயில், நாறும்பூநாதர், சிவனுக்கான வாழ்வியல வந்து நாறும்பூநாதர்லேருந்து எடுத்து இது வந்து தென் திருப்பதி, தென் திருப்பதி அது கைலாயம் சொல்லப்படுகிறது.
ம் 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 ம்
இங்கே வந்து பார்த்துட்டீங்கன்னா இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து கோதாண்டா பரமேஸ்வரர், ராகுத்தலம், ராகுத்தலம்.
கோதாண்ட பரமேஸ்வரர். ம்
இது வந்து நெல்லையப்பர் கோவில்.
ம்
இந்த நெல்லையப்பர் நெல்லுக்கு வேலிப்பட்டது பூரா பார்த்துட்டீங்கன்னா நெல் நாகரிகம் அப்படியே திருநெல்வேலிங்கிறது மருத நிலத்து மக்களுடைய வாழ்வியலாக இங்கே வந்து சொல்லப்படுகிறது.
ம் ம் ம்
புரிஞ்சுட்டீங்களா? இது பெரும்பகுதியான மக்களுடைய வாழ்வில் இந்த நிலப்பரப்பு இன்னும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு தான் இருக்குது. எதனால சொல்றோம்னா இன்னைக்கு நெல்லையப்பர் கோவில் தென் திருப்பதி, நெல்லையப்பர் கோவில் என்பது வந்து சைவ வழிபாடு, இது தென் திருப்பதி என்பது வைணவ வழிபாடு.
ம் சைவ வழிபாடு, வைணவம்.
இதோட எச்சம் யார்கிட்ட இருக்குன்னா இந்த பாண்டிய ராஜாக்களாக நேற்று வந்து திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வழிபாட்டு தலமாக வந்து ராமர் பாதமாக இந்த வைணவ தலத்தினுடைய அடையாளம் சொல்லப்படுகிறது.
ம் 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 இது வந்து ராமர் பாதம்.
Ramar Patham, Ramar Patham, இந்த ராமர் பாதம்
இல்லை, இங்கே ராமர் பாதம் வர்றதுக்கான என்ன காரணம்?
அது வந்து ஒரு ஐதீகத்தினுடைய நம்பிக்கை, அது வரலாறாகவும் சொல்லப்படலாம்.
ம் ம்
அதாவது வந்து கம்பராமாயணத்தை தொடர்புபடுத்தி இங்கே
இல்லை, அப்படி நம்பிக்கை ஊடாக ஏதாவது ஒரு செவிவெளி செய்தி இல்லை வரலாற்று பின்னணி இருக்கணும்ல.
இல்லை வரலாற்று பின்னணி என்ன வைணவம் சைவம் அந்த அந்த இடத்த பார்த்துட்டிங்கன்னா அது பார்த்தீங்கன்னா வந்து சைவத்தினுடைய வழிபாடு.
ம் குறியீடு.
ஆமாம், அந்த குறியீடு இது, அது சைவத்தினுடைய குறியீடு, இது வைணவத்தின் குறியீடு.
ம் ம் ம்
இதுவும் கார்த்திகையில் வந்து தீபம் ஏற்படுது.
தீபம் போடுறாங்க.
அந்த சைவமும் கார்த்திகையில் வந்து தீபம் ஏற்றப்படுகிறது.
ம்
அப்போ வைணவும் சைனமும் மதத்தின் குறியீடாக இருந்தாலும் ராமாயணத்தினுடைய வாழ்வியலும் மகாபாரதத்தினுடைய வாழ்வியலும் இதை சுற்றி அது இருக்குது.
ம் ம்
இது வந்து பாண்டியராசா கோயில், பாண்டியராசா கோயில்.
ம்
இது வந்து சைவமும் வைணமும் இருந்தாலும் வந்து பாண்டு மகாராசா மகாபாரதம்.
மகாபாரதம் நடந்தது.
மகாபாரதம் நடந்த இடமும் இன்னைக்கு நம்ம போய் வந்திருக்கிறோம்.
ஆமாப்பா,
அதற்கான வரலாற்று சான்றுகளும் நம்ம வெளியிடுவோம்.
அடுத்த காலம்.
அதுவும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கும் பாத்தியப்பட்ட இடமாக இருக்குது. ஒரு பக்கம் பஞ்சபாண்டவர்களுடைய அணி, நம்ம அர்ஜுனன், வீமன், மகாதேவன், இது வந்து ஒரு பஞ்சபாண்டவர்களுடைய வாழ்வியல் பேசப்படுது.
ம் ம் ம்
அங்கிட்டு வந்து துரியோதனோட படை வந்து சொல்லப்படுகிறது. எல்லாமே இந்த மருத நிலத்தினுடைய வாழ்வியலும் வைணவும் சைவமும் இன்றும் வரலாற்று எச்சமாக இருக்கிறது. இந்த குன்னத்தூர் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடமாக இருக்குது.
இல்லை, இந்த பாதத்துக்கு வந்ததுக்கான காரணம்
அதாவது 64 புராணங்களில் வந்து கம்பராமாயணமும் மகாபாரதமும் வந்து வாழ்வியல் வந்து அறம் சார்ந்த ஒரு வாழ்வியல் வந்து சொல்லப்படுது. இது முழுக்க முழுக்க வந்து அது நம்பிக்கையின் அடிப்படையில் தான், இறை நம்பிக்கை தான்.
இறை நம்பிக்கை. ம் ம்
மகாபாரதமும் கம்பராமாயணத்தினுடைய தொடர்புகள் என்பது இன்னும் அந்த எச்சங்கள் வந்து இந்த மருத நிலத்தை வந்து சுற்றி சுற்றி தான் நிற்கிது. புரிஞ்சுட்டீங்களா? அது வந்து சைவத்தினுடைய குறியீடாகவும் இது வைணவத்தினுடைய குறியீடாக இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற தொல்லியல் துறை, ரெண்டாவது வந்து இந்து சமய அறநிலைத்துறையில பெருங்கோயில்கள்லாம் வந்து அரசு கட்டுப்பாட்டில் போயிடுச்சு. அப்போ அதோட எச்சங்கள் எங்கே இருக்குது? குன்றுகளில் வந்து கம்பராமாயணத்தில் ராமன் வந்து இளப்பாரியதாகவும் மகாபாரதத்தினுடைய கோயில்களோட வரலாறுகள் வந்து அந்த எச்சங்களாகவும் இன்னும் மருதநில மக்களுடைய வாழ்விலே சுற்றி சுற்றி தான் நிற்கிது.
ம்
அதனால தான் இன்னைக்கு வந்து ஏன் இந்த மக்கள் ஏன் இந்த இடத்தை வந்து நம்ம ஏன் மலை மேலே வந்து ஆய்வு பண்ணுறோம்னா அந்த வரலாற்று எச்சம், அந்த மூலம் என்பது இந்த மக்களுடைய வாழ்வியலாகத்தான் இருக்குது. இவ்வளவு பெரிய கருங்கல்ல வந்து 12 அடிக்கு மேலே உள்ள ஒரு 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 குறியீடை வந்து இந்த இடத்துல வந்து சைவத்தின் அடையாளமாக கொண்டு வரது எவ்வளோ பெரிய விஷயம், புரிஞ்சுட்டீங்களா?
ம்
அதாவது மக்கள் மேலே வந்து இளப்பாறுவதற்கு வந்து இந்த இந்த இதெல்லாம் வந்து 1000 ஆண்டுகளுக்கு முன் பழமையானதான் இருக்கணும்.
மேலே மலை ஏறி வர்றவங்க வந்து நீர் மழை நீரை சேகரித்து அப்பயே வந்து இப்போ நீர் பயன்பாட்டுக்கு எடுத்து
வெறும் சுண்ணாம்பு சுண்ணாம்பு சுண்ணாம்புல வந்து கட்டப்பட்டிருக்கு, சுண்ணாம்புல கட்டப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
இது வந்து இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இது வந்து கரைய போகிறதில்ல, உடைய போகிறதில்ல.
குடிநீருக்காக அப்போ தேவைக்காக பயன்படுது.
குடிநீருக்காக வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ம்
அதாவது அந்த வாழ்வியல் வந்து
இன்னைக்கு தான் நம்ம வாட்டர் மேனேஜ்மெண்ட்டும் அவன் அன்னைக்கே வந்து இதை கூட வந்து அவங்க யோசித்து அதை பண்ணியிருக்காங்க.
இல்லை, நீர் மேலாண்மையில் வந்து முன்னோர்களுடைய வாழ்வியலும் வரலாறும் வந்து அந்த மருதநில வாழ்வியலோட வாழ்வியல் முழுக்க முழுக்க இலக்கியங்களே வந்து அந்த நீர் மேலாண்மை சொல்லப்பட்டிருக்கு. வாழ்வியல் எப்படி இருக்கணும், அதாவது கருத இருக்கிற அருவாள் கூட வந்து 2ஆம் பிறை, 3ஆம் பிறை, 4ஆம் பிறை என்று கருத இருக்கிற அருவாள் கூட இருக்கு.
இந்த அருவாளுக்கு பேர் இருக்கு.
2ஆம் பிறை, 3ஆம் பிறை, 4ஆம் பிறை, அது மாதிரி குளம் பிறை வடிவம் வந்தேன்.
இந்த கதிர் அருவாள் கூட அந்த பிறை வடிவில் தான் இருக்கு.
அது மாதிரி குளங்களும் வெட்டப்பட்டதும் வந்து இந்த பிறை வடிவத்தின் அடிப்படையில் தான் வந்து குளங்கள் இந்த நீர் இந்த இடத்துல நீர் மேலாண்மை ஏற்படுத்தினா அந்த நிலப்பரப்புகள் எப்படி செழிப்படையும், அதற்கான எந்த பிறையில் வந்து குளம் வெட்டப்படுதுங்கிறது வந்து பல்லு இலக்கியங்கள் நூல் மூலம் தான் நம்ம அறியும்.
ம் ம்
காளைகளோட வகை,
வானவியல் சாஸ்திரம் அறிவியல் சாஸ்திரோட பொருத்தி தான் அதை அவங்க வந்து
மின்னல், அந்த மலையாள மின்னலும் இடியும் அந்த பாடல் வரிகள் வந்து எந்த இடத்தில் மின்னல் வெட்டினால் இந்த பகுதியில் செழிப்பு ஏற்படுங்கிறது வந்து இந்த இலக்கியந்தே வந்து அந்த வாழ்வியல் வந்து சொல்லப்படுது. அதனால் முழுக்க முழுக்க இந்த மக்களோட அறிவியல், மெய்யியல் கோட்பாடு, நீரியல் கோட்பாடு என்பது இந்த பல்லு இலக்கியங்களை சுற்றி தான் இருக்கு. ஏன் நம்ம இந்த இடத்த வந்து சொல்றோம்னா வந்து முக்குடர் என்பது வந்து பல்லு இலக்கியத்தினோட மூலம், அறிவியல் சாசனம்.
மூலம்
அது வந்து
அங்கே முக்கூடற் பள்ளு தோன்றியதாக சொல்லப்படுது.
தோன்றியதாக வரலாறு. இன்னும் அந்த பேர் இங்கே தானே இருக்கு. முக்குடர் என்பது இங்கே தானே இருக்கு, திருநெல்வேலியில தானே இருக்குது.
இந்த முக்கூடற் பல்லுன்ற பேரே அதான்.
புரிஞ்சுட்டீங்களா? ஒரு சமூகத்திற்கான இலக்கியம் படைக்கப்பட்டதுக்கு பிற்கால
இல்லை, ஆனால் முக்கூடற் பல்லுனாலும் ஒரு பிற்காலத்தில் இருந்ததானே, அது வந்து சங்க இலக்கியத்தில் பொருத்தி பார்க்க முடியாதுல்ல.
சிற்றிலக்கியம் இல்லை, சங்க இலக்கியம் இல்லை, சிற்றிலக்கியம்.
அதுதான் சொல்கிறேன் நான்.
சிற்றிலக்கியம் நம்ம எதனால அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
பிற்காலத்தில் இப்போ நாயக்கர் காலத்தில் தான் இயற்றப்பட்டதாக சொல்ல.
அதெல்லாம் வந்து 300 ஆண்டு 400 ஆண்டு இருக்காங்க. ஏர்மங்கலம், வாழ்மங்கலம், குடைமங்கலம் என்ற வாழ்வியலை வந்து சிற்றிலக்கியமாக சிதைத்தது இந்த படையெடுப்பு, வடக்கு படையெடுப்பு. நல்லா மனதில் வச்சுக்கணும்.
நான் என்ன கேட்குறேன், இப்போ ஏற்கனவே வந்து அது பள்ளி இலக்கியமே வந்து நீங்கள் ஒரு 400 வருட நாயக்கர் ஆட்சி காலத்துக்கு பின்னாடி எழுதப்பட்ட கொடுக்கப்பட்ட எழுதப்பட்ட அந்த இலக்கியங்களை வந்து எங்களுக்கு இலக்கியம்னு சொல்லி நீங்கள் பெருமையாக மாறு தட்டாதீங்க. இது சமீப காலத்தில் ஒரு 300-400 வருஷத்துக்கு எழுதப்பட்டதாக சொல்கிறாங்க. அதெல்லாம் பெரிய வரலாற்று சாட்சியை நாங்கள் எடுத்துக்கிற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது சிற்றிலக்கியம் இல்லைன்னு நிறுவிங்க. நான் என்ன சொல்றேன், அது சிற்றிலக்கியம் இல்லைன்னு நிறுவிங்க.
அதுக்கு முன்னாடி இருந்ததா
என்னோட அதற்கு முன்னாடியே வந்து ஏர்மங்கலம், குடைமங்கலம், வாழ்மங்கலம் கொண்ட இந்த மருதநில மக்களுடைய வாழ்வியலை வந்து சிற்றிலக்கியமாக சிதைத்தது இந்த படையெடுப்பு.
இந்த மருதநில மக்களை பற்றி இருந்திருக்கு.
அதை நீங்க மனசுல புரிஞ்சுக்கணும்ல. தொல்காப்பியன் சொல்ற அந்த புலன் என்ற சொல்லாடல் பிற்கால இலக்கியங்கள்ல வந்து அந்த சிற்றிலக்கியங்கள்ல வந்து பல்லு இலக்கியங்கள்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது இனமாக சொல்லப்பட்டிருக்கு. உழவர், Mallar, Pallar, கடையர் இதெல்லாம் வந்து வாழ்வியல் தான் வந்து இன்னைக்கு சாதி குறியீடாக சொல்லப்படலாம். இந்த வாழ்வியல், வரலாறு, மெய்யியல், அறிவியல், சாசனம் என்பது இலக்கியங்களோட சான்று. அப்ப ஏதாவது ஒரு சமூகத்திற்கு இது போன்ற நீங்க ஒரு சான்று, இலக்கிய சான்று இருக்குன்னு அதை வந்து காட்டுங்க, நம்ம எடுத்துக்கிடுவோம். இது ஒட்டுமொத்தமா வந்து ஒரு சாதியின் குறியீடா பார்த்தா வயிறு எரிச்சலாத்தான் இருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? ஒட்டுமொத்தமாக மானுடத்தின் வரலாற்று சான்றுகளை வாழ்வியலும் கொண்ட இந்த ஒரு அறிவியல் தளம் மருதநில மக்களுடைய வாழ்வியல்ங்கிறது புரிந்து கொள்ளாத வரை இது போன்ற சர்ச்சைகள் வந்து வெளியில வரத்தே செய்யும்.
இந்த பயணத்தின் ஊடாக நம்ம என்ன செய்தியை வந்து இங்கே கற்றுக்கிறோம் அப்படின்னா, இந்த ராமர் பாதம் அப்படின்னு சொல்லப்படுகிற ராமர் வந்து சீதையை தேடி வரும்போது ஒவ்வொரு குன்றாக அவர் வந்து மலையில வந்து தேடி வரும்போது, அப்படி தேடி வரும்போது இந்த குன்றத்தூர் மலையில அவருடைய பாதம் பட்டதாக இந்த உள்ளூர் வாசிகள் சொல்லப்படுது. அதை இந்த மக்கள் போற்றி வணங்குகிறார்கள். ஒவ்வொரு மாதமும் பிரத்யேக நாள்களில், முக்கியமான நாள்களில் வந்து தீபம் போடுவதாக வழக்கமாக கொண்டிருக்காங்க. இது எல்லாரும் இந்த வழிபாட்டை எடுத்து செய்கிறது கிடையாது. இதில் தான் நம்ம மிக முக்கியமாக பார்க்கணும். இந்த மலைக்கு அடிவாரத்தில் கீழே இருக்கிற இந்த வாழ்கிற சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களை பாண்டியர்களுடைய வம்சாவளிகள் என்று சொல்லப்படுகிற இந்த மேல குன்றத்தூர் பகுதிகளை சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் தான் இந்த கோயிலை பராமரிக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த மிக முக்கியமான நாட்களில் வந்து இங்கே வந்து தீபம் ஏற்றுவதாக இருக்கட்டும், இந்த விழாக்கள் எடுக்கிறதாக இருக்கட்டும், அவர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் இந்த மலையும் இந்த பாதுகாக்கப்பட்டு இயங்கி வருகிறது என்பதை இந்த வரலாற்று தொடருடைய ஆய்வின் முடிவில் நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்ததாக நாம் அடுத்ததாக அந்த விளக்குத்தூண் ஒரு குகை ஒன்று இருக்கிறதாக நான் ஏற்கனவே மேலே குறிப்பிட்டிருந்தேன். அந்த குகையும் நம்ம போய் பார்க்க போகிறோம். நேரம் இப்போ ரொம்ப குறைவாக இருக்குது, மாலை பொழுதாகி போயிட்டுது. அதனால் வந்து வெளிச்சம் கம்மியாக இருக்கிறனால அவசர அவசரமாக வேகமாக இந்த காணொலியை முடிக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.